கடலூரை சேர்ந்த தனலட்சுமி இவங்க இப்பதான் கல்லூரி படிப்பை படிச்சு முடிச்சிருக்காங்க. படிச்ச இடத்துக்கு பெருசா வந்து வேலை கிடைக்கல. இது வரைக்கும் ஒரு ஜெராக்ஸ் கடையில வேலை பார்த்தாங்க. மாசம் ஒரு 6000 ரூபாய் சம்பளம் கிடைச்சது. இந்த சம்பளம் அவங்களுக்கு போதுமானதா கிடையாது. அவங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே ஒரு பிடிச்சமான தொழில் என்ன அப்படின்னா டெய்லரிங். இந்த வேலையை கத்துக்கிட்டு நம்ம வீட்டில இருந்துகிட்டே ஒரு நல்ல தொழிலை பார்க்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய முக்கியமான ஒரு எய்மா இருந்துச்சு. ஆனா காலப்போக்குல அப்பா அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு கல்லூரி படிப்பு படிச்சதுனால இதுல வந்து ஆர்வம் இல்லாம போயிடுச்சு. இப்ப இருக்கும்போது தான் பக்கத்து தெருவை சேர்ந்த பாலு அவரு வந்து சொந்தமா வந்து டெய்லரிங் கடை வந்து வச்சிருக்கிறாங்க. ஏகப்பட்ட பேர் கஸ்டமர் அவங்களுக்கு வந்து இருந்துட்டு இருக்காங்க. அவரும் சரி அவங்களுடைய மனைவியும் சரி ரெண்டு பேருமே டெய்லரிங் நல்லா தெரியும். அதனால பாத்தீங்கன்னா கஸ்டமர் நிறைய பேர் வராங்க. சொன்ன தேதிக்கு சொல்லி வச்ச மாதிரி பாத்தீங்கன்னா கரெக்டா எல்லா விஷயத்தையும் தச்சு வந்து பார்த்தோன்னா கொடுத்து முடிச்சிருவாங்க. இப்ப இருக்கும்போது தான் நம்ம பாலுவுக்கும் சரி இந்த பக்கம் நம்ம தனலட்சுமிக்கும் சரி சின்ன வயசுல இருந்தே கொஞ்சம் நல்லா நெருங்கி பேசக்கூடிய பழக்கம் வந்து பார்த்தோன்னா ஏற்பட்டு வந்து இருந்திருக்குது. இதனால நம்ம தனலட்சுமி வீட்டு செலவுக்கு ஏதாவது பணம் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா, அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை கொஞ்சம் பணம் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பா நம்ம பாலு கிட்ட கேட்பாங்க. பாலுவும் சரி அவங்க கையில இருக்கிறத கொடுத்துருவாங்க. ஆனா பாலு அந்த பணத்தை வந்து திருப்பி கேட்க மாட்டாங்க. ஏன்னா அந்த புள்ளையே கஷ்டப்படுற பொண்ணு, ஏன் அந்த பணத்தை திருப்பி கேட்டுக்கிட்டு யாரோ ஒருத்தவங்களுக்கு உதவி செய்யறதா நினைச்சுக்கிட்டு இந்த பொண்ணு அந்த உதவியை வந்து செஞ்ச மாதிரி இருக்கட்டுமே அப்படின்னு பெருந்தன்மையா பார்த்தனா விட்டுடுவாங்க. இதே மாதிரி காலப்போக்குல போய்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் வந்து பார்த்தோன்னா அவங்க வீட்டுக்கு வந்து அடிக்கடி போக வந்து ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. உண்மையிலுமே பாலுவும் சரி அவங்களுடைய மனைவியும் சரி ரெண்டு பேருமே அந்யூன்யமா ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கையை தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா விட்டு கொடுக்காம இரவு பகல்னு பார்க்காம உழைக்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு அழகான பெண் குழந்தை இருக்குது. அடிக்கடி அவங்க வீட்டுக்கு போயிட்டு அந்த குழந்தைய வந்து தூக்கி கொஞ்சுறதும் அதுக்கப்புறமா அவங்களுடைய பாலுக்கிட்ட நல்லா பேசுறதும் வழக்கமா வச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. ஒரு நாள் பாத்தீங்கன்னா பாலு செல்லேருந்து நம்ம தனலட்சுமிக்கு ஃபோன் கால் வர வந்து ஆரம்பிச்சிருச்சு. உடனே என் வீட்டுக்கு வர முடியுமா அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா வீட்டுக்கு நம்ம தனலட்சுமி போனதுக்கு அப்புறமா ரெண்டு பேருமே ஹாஸ்பிட்டல் போறாங்க. என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது அப்பதான் பாலு வந்து கண் கலங்கி வந்து சொல்றாங்க, என்னுடைய மனைவி வந்து மாரடைப்பால வந்து இறந்து போயிட்டாங்க. எங்களுக்கு பெருசா சொந்த பந்தம் யாரும் கிடையாது. நாங்களே வெளியூர்ல ஏகப்பட்ட பிரச்சனையால தான் இந்த ஊருக்கு வந்தோம். இந்த ஊரு பிடிச்சு போயிட்டு நான் இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இப்போதைக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு அழுது புலம்புறாங்க. உடனே பாத்தீங்கன்னா நம்ம தனலட்சுமிக்கு என்ன பண்றது அப்படிங்கிறது தெரியல. இவங்களுக்கு தெரிஞ்ச சொந்த பந்தங்களை அழைச்சிட்டு வந்து இறுதி சடங்கை நல்லபடியா முடிக்கிறாங்க. அடுத்த நாள்ல இருந்து பார்த்தோன்னா டெய்லரிங் கடையும் ஓப்பன் ஆகல. நம்ம தனலட்சுமிக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல. இப்போதைக்கு பாலுவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கூடமாட இருந்து அவருக்கு அறிவுரை வழங்கி கொஞ்சம் ஆறுதல் சொல்றது மட்டும்தான். அது மட்டும் இல்லாம அந்த பச்சை குழந்தைய பாதுகாத்துக்கிறது நம்ம கையில தான் இருக்குது அப்படின்னு முடிவு பண்ணி அந்த குழந்தைய அவங்க வீட்டுக்கே போயிட்டு பத்திரமா பாத்துக்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா நம்ம பாலுக்கிட்டையும் நல்லா நெருங்கி பேச வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. நாட்கள் மாதங்கள் கொஞ்சம் கொஞ்சம் ஓட வந்து ஆரம்பிக்குது. ஊர்ல 4 பேர் 4 விதமா நம்ம பாலுவையும் சரி இந்த பக்கம் தனலட்சுமியும் சரி பேச வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனா நம்ம பாலு வந்து அங்க டைலரிங் கடையில ஒர்க் பண்றதுக்கு சரி, தன்னுடைய குழந்தைய பாத்துக்கிறதுக்கு சரி, மாசம் ஆனா சம்பளம் மாதிரி போட்டு நம்ம தனலட்சுமிக்கு கொடுக்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. தனலட்சுமிக்கு இந்த இடத்துல வேற வழி கிடையாது, எனக்கு சம்பளம் வேணாம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு நம்ம தனலட்சுமியோட பொருளாதாரமும் கிடையாது. இப்படியே போய்கிட்டு இருக்கும் போதுதான் ஒரு நாள் பாத்தீங்கன்னா பாலுவே நம்ம தனலட்சுமி கிட்ட ஓப்பனா கேட்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. எனக்கு கேட்கவே ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு, பேசாப்புல இந்த குழந்தைக்கு நீயே வந்து அம்மாவா ஆயிடுறியா அப்படின்னு கேட்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. எதுவா இருந்தாலும் என் வீட்டுல பேசிக்கங்க அப்படின்னு ரொம்ப மனசுல இருக்கிற பாரத்தை இறக்கி வச்ச சந்தோஷத்தோட தனலட்சுமி நம்ம பாலுகிட்ட சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. பாலுவும் சரி 4 பேர் பெரியவங்களை அழைச்சிக்கிட்டு போயிட்டு முறைப்படி பேச ஆரம்பிக்கிறாங்க. தனலட்சுமியை வச்சு பேசும்போது தனலட்சுமிக்கு ஓகே சொல்லிடுறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டமா நல்ல நாளா பார்த்து கல்யாணத்தை ரொம்ப ரொம்ப சிம்பிளா பார்த்தோன்னா முடிக்க வந்து ஆரம்பிச்சிடுறாங்க. உண்மையிலுமே பாலு வந்து தன்னுடைய மனைவி கூட தான் சந்தோஷத்தை பகிர்ந்து கடைசி வரைக்கும் வாழணும் அப்படின்ட்டு வந்து நினைச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. ஆனா சூழ்நிலை எதிர்பாராத விதமா இப்படி வந்து நம்ம தனலட்சுமியை திருமணம் பண்ணி அவங்க கூட சந்தோஷமா வாழ வேண்டிய நிலைமை வந்துருச்சு. நம்ம தனலட்சுமியை பொறுத்தளவுக்கு பாலு மாதிரி ஒரு கணவர் நம்மளுக்கு கிடைச்சாங்க அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை உண்மையிலுமே ரொம்ப சூப்பரா இருக்கும். ஏன்னா எந்த ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாது, இரவு பகல் பார்க்காம உழைக்கிறாங்க, மனைவி மேல அளவு கடந்த அன்பு பாசம் வச்சிருக்கிறாங்க. அதனால பாலுவே நம்மளுக்கு கணவரா அமைஞ்சதுல நம்மளுக்கு சந்தோஷம்தான். அது மட்டும் இல்லாம பாலு மூலியமா குழந்தை அந்த பிறந்த அந்த குழந்தையும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிள்ளையா பார்த்தா மாறப்போகுது அப்படிங்கிற சந்தோஷத்தோட வாழ்க்கையை வந்து ஓட்ட வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஊர்ல யார் என்ன சொல்லியிருந்தாலும் நம்ம தனலட்சுமிக்கு சரி நல்ல ஃபியூச்சர் இருக்கு, அந்த பக்கம் சரி பாலுவுக்கும் சரி நல்ல எதிர்காலம் பத்தின.